ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இட்லி துணியில் இட்லி துளி கூட ஒட்டாமல் வரதுக்காக ப்ளவுஸில் குர்த்தியில் இருக்கக்கூடிய ஸ்டிச்சஸ் எல்லாம் எப்படி ஈஸியாக நம்ம பிரிக்கலாம், நம்ம ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்காக ஒரு சூப்பரான பேக்கும் வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய டிப்ஸ் இந்த வீடியோவில் இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இட்லி சுடுறதுக்காக இந்த ரேஷன் கடையில் ஒரு ஒயிட் கலர் வேட்டி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதில் தான் நான் வந்து இட்லி சுட்டுட்டு இருந்தேன். நம்ம என்ன தான் மாவு பதமாக அரைச்சி வச்சுருந்தாலும் இந்த இட்லி துணியில் ஒட்டிகிட்டே வந்துட்டு இருந்தது. அந்த கிளாத் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பாலிஸ்டர் கலந்த மாதிரி இருந்தது. சரி, நம்ம இதை சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பனியன் கிளாத் வந்து இருந்தது. இதை வந்து நான் எடுத்து கட் பண்ணிக்கிட்டேன். வீட்டில் ஜென்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய பனியன் கிளாத்து தான் இது. வேஸ்ட்டாக இருந்தது, அதையே நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இது நான் ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். நமக்கு 2 இட்லி தட்டு இருக்கிறதுனால ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு நம்ம இட்லி தட்டை வந்து அது மேலே வச்சுட்டு அந்த அளவுக்கு ரவுண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அந்த இட்லி தட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி நம்ம கட் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம அதை குழி பண்ணி மாவு ஊற்றுறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கேப் விட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக இன்னொரு கிளாத்தும் எடுத்துக்கிட்டு பெரிய இட்லி தட்டுக்கு தகுந்த மாதிரி நான் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த இட்லி துணியில் இட்லி ஒட்டிட்டு வந்தது அப்படின்னா நமக்கு அது வாஷ் பண்ணுறதே வந்து பெரிய வேலையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இட்லி சுட்டி எடுத்துட்டேன். கொஞ்சமாக நல்லா தண்ணியை தெளித்து விட்டுட்டு இப்போ நான் லைட்டாக சாய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். சாய்ச்ச உடனே நமக்கு நல்லா வந்து இட்லி வந்துருந்தது. அந்த துணியில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இப்போ நான் பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள், இட்லியும் நல்லா பந்து மாதிரி நமக்கு வெந்து வந்துருந்துச்சு. நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா கட் பண்ணி போடும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த சத்து வந்து போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா ஹாட் வாட்டர் கீழே ஊற்றிட்டு நார்மல் வாட்டர் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த தோலை உரிப்போம். அந்த மாதிரி செய்யும்போது அதுவும் நமக்கு நல்லது கிடையாது. நம்ம காலையில் அவசர அவசரமாக சமைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தோல் உரிக்கிற வேலையெல்லாம் நமக்கு பொறுமை பத்தாது. சரி, நம்ம என்ன தான் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு முன்னாடியே லைட்டாக வந்து இந்த மாதிரி கீறல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வேக வச்சு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து தோல் உறிஞ்சு வெந்து வந்துடும். அப்புறமா உங்களுக்கு தோல் உரிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எவ்வளோ பெரிய உருளைக்கிழங்காக இருந்தாலும் நம்ம ஈஸியாக உரித்து எடுத்துடலாம். உங்களுக்கு ரொம்பவே வந்து சூடாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா பச்சை தண்ணியில் கை நனைச்சிட்டு அதுக்கப்புறமா ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது தான் நம்ம உருளைக்கிழங்கு வந்து டேஸ்ட் மாறாமல் ஈஸியாக நம்ம குழம்புக்கு டேஸ்ட்டாக வரும். டைம் இருக்கிறவங்க இதை ஆற வச்சு தொளிச்சுக்கலாம். பட் வந்து அவசரமாக நம்ம சமைக்கும்போது அந்த டைமில் இந்த மாதிரி டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆயிலெல்லாம் ஊற்றி வைக்கக்கூடிய கண்ணாடி பாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அடுப்புக்கு பக்கத்தில் வைக்கிறதுனால ரொம்பவே வந்து பிசு பிசுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது நீங்கள் வந்து இந்த மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் லாஸ்ட்டு தோசை மாவு வந்து இருக்கும் பார்த்திங்களா, மீதமாகி அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து எனக்கு மீதமாக இருந்தது, இதை வச்சு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன்.
ஃபஸ்ட்டு இந்த பாட்டில் ஃபுல்லாக இந்த அரிசி மாவு வச்சு நம்ம கையாலேயே நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. எண்ணெய் நமக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஈஸியாக நமக்கு ஃபுல்லாக க்ளீன் ஆயிரும். அந்த பாட்டிலுக்கு உள்ளேயும் வந்து இந்த மாவை நல்லா போட்டுட்டு நல்லா குலுக்கி விடுங்க. உள்ளே இருக்கிற அந்த ஆயிலும் வந்துட்டு நமக்கு ஈஸியாக வந்துடும். ரொம்ப நாளாக நம்ம க்ளீன் பண்ணலை, உள்ளே வந்து எண்ணெய் அப்படியே படிஞ்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் கொஞ்சமாக வந்து அரிசி போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா குலுக்கி விட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நமக்கு வந்துடும். நான் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவையாவது நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். இல்லைன்னா நமக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்காக வந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருவேன். இப்போ இது எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாமே மறுபடியும் நம்ம சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா பளிச்சுன்னு வந்துட்டு மாறிடும் கிளாஸ் பாட்டில் எல்லாமே. துளி கூட நமக்கு எண்ணெய் பிசு பிசுப்பே இருக்காது. இப்போ ஃபுல்லாக வாஷ் பண்ணி முடிச்சுட்டேன். எப்படி பளிச்சுன்னு வந்து நம்ம கிளாஸ் பாட்டில் வந்து ஆயிருச்சு. இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் பேக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த ஜிப் வந்து போகிறதுக்கு நமக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் வந்துட்டு தெரியாமல் இதை க்ளோஸ் பண்ணும்போது ஜிப் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் ஸ்மூத்தாக வந்து நமக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சோப் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா மைல்டான சோப்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி நல்லா ரப் பண்ணி விட்டுட்டு ஒரு 2-3 தடவை ஓப்பன் க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஜிப் போடுறதுக்கு ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும். நிறைய பேர் அதில் கோகோனட் ஆயில் வந்து விடுவாங்க. அந்த மாதிரி விடும்போது நம்ம பேக்கெல்லாம் ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக ஆன மாதிரி ஆயிரும். அதுக்கு பதிலாக இந்த மெத்தட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அவசரமாக எங்கேயாவது வெளியில் போகும்போது தான் பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரெஸ் வந்து சரியாக ஃபிட் ஆகவே ஆகாது. சரி, அந்த தையலெல்லாம் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த சேஃப்டி பின்னால் நம்ம பிரிப்போம். அந்த டைமில் அந்த ஸ்டிச்சஸ் எல்லாம் ரொம்பவே நெருக்கமாக வந்து இருக்கும். ரொம்பவே வந்து டென்ஷன் ஆயிரும். அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி ஒரு டூல் வந்து வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே நிறைய ஷாப்பில் வந்து கிடைக்கும். இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஷீம் ரிப்பர்னு வந்து சொல்லுவாங்க. இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு பிளேடு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுதான் நமக்கு கட் பண்ணுறதுக்காக. இப்போ நான் வந்து இந்த ப்ளவுஸில் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மேலே வந்து ஊசி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதை இந்த தையலுக்குள்ளே நம்ம விட்டுட்டு கட் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு கட் பண்ணிடுவோம். இந்த சென்டரில் பிளேடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நமக்கு ஈஸியாக கட் பண்ணி கொடுத்துரும். அவ்வளோதான். இதே மாதிரி ஒரு 2-3 தையல் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த ப்ளவுஸை இந்த மாதிரி திருப்பி போட்டோம் அப்படின்னா நமக்கு தையல் வந்து இந்த மாதிரி பிரிஞ்சிருக்கும். அப்புறமா அந்த ரெட் கலரில் ஒரு பால் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை கீழே விட்டுட்டு நம்ம இப்படி பிரிக்கும்போது நமக்கு ஈஸியாக வந்து தையல் பிரிஞ்சிரும். இப்போ பாருங்கள், நான் பிரித்து காட்டுறேன். அந்த பிளேட்லேயே வந்து நமக்கு கட் பண்ணிகிட்டே வரும்போது நம்ம ஈஸியாக வந்து பிரித்து எடுத்துடலாம்.
இந்த டூல் மட்டும் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஊர் ஆளுங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஃபுட்டு கூட நம்ம வேஸ்ட் பண்ணுவோம். ஆனால் இந்த பேஸ்ட்டு வந்து வேஸ்ட் பண்ணவே மாட்டோம். அதை வேஸ்ட் பண்ண நமக்கு மனசு வரவே வராது. அதுக்கு நீங்கள் இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம கையால் கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்தி எடுத்து பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு குஷி கிளிப் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை நல்லா பின் பண்ணிவிட்டு இப்படி நம்ம இழுக்கும்போது துளி கூட பேஸ்ட்டு வேஸ்ட் ஆகாமல் மேலே வரைக்கும் வந்துடும். எங்கடா பேஸ்ட்டு காணுமேன்னு சொல்லி நினைக்காதீங்க. மாத கடைசி ஆயிடுச்சு, அதனால் பேஸ்ட்டு கொஞ்சம் தீந்து போச்சு. இதுலேயே இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு தடவையும் பேஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு கீழே இந்த மாதிரி மடிச்சுட்டே வந்து அந்த ஹேர் பின்னால் நல்லா பின் பண்ணி விட்டுக்கிட்டிங்க அப்படின்னா பேஸ்ட்டு வந்து நமக்கு வீணாகாது. நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக ஃபுட்டு கொடுக்குறத விட அதை எப்படி டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க சாப்பிட்றாங்க. அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு மெத்தடும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட் வந்து நான் நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். அதில் நாம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு வடிகட்டி எடுத்துகிட்டு நல்லா வடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா பீட்ரூட் தண்ணி வந்து கிடைக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக. இப்போது இந்த தண்ணியை இந்த தயிரோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ரீசெண்டாக ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். அங்கே புதினா ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பீட்ரூட் தயிர் வந்து ஆனியன் போட்டு கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருந்தது, கலர்ஃபுல்லாக இருந்தது. இது நம்ம குழந்தைக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாம், நல்லா கலர்ஃபுல்லாக வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட லெமன் ஜூஸ் எல்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சமாக இந்த பீட்ரூட் தண்ணி வந்து ஊற்றிட்டோம் அப்படின்னா அது டேஸ்ட்டும் வந்துட்டு மாறாது. நம்ம கொஞ்சமாக தான் வந்து போடுறோம் பார்த்தீங்களா, அதனால் அந்த லெமன் ஜூஸ் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும், பார்க்க டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இந்த வாட்டர் பாட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இதில் ஒரு நாள் பால் வந்து வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா இந்த வாட்டர் பாட்டிலை ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணி கூட இதில் இருக்கிற அந்த ஸ்மெல் வந்து போகவே இல்லை. அதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வாட்டர் பாட்டிலுக்கு ஏற்ற மாதிரி வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன வாட்டர் பாட்டில் அப்படிங்கிறதுனால நான் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் நல்லா வந்து குலுக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அந்த ஸ்மெல்லெல்லாம் வந்து நமக்கு போயிடும். அதுக்கப்புறம் இதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சம்டைம் இந்த இட்லி எல்லாம் ஊற்றி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அதை ஊற்றி வச்சுட்டு அந்த கேப்பில் வேறு ஏதாவது வேலை இருந்தால் பார்க்க போயிடுவேன். அப்புறம் இட்லி ஊற்றி வச்சதையே நான் மறந்துடுவேன். அதுக்காக நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ்க்கு மட்டும் நான் அலாரம் வந்து செட் பண்ணிடுவேன் ஃபோனில். 10 மினிட்ஸ்க்கு மேலே நமக்கு போயிருச்சு அப்படின்னா கூட நமக்கு இட்லி வந்து ரொம்ப ஹார்டாயிரும், நம்மளால் நல்லா சாப்பிட முடியாது. அதுக்காக 10 மினிட்ஸ்க்கு மட்டும் அலாரம் செட் பண்ணிடுவேன். டைம் முடிஞ்சதும் நமக்கு ரிங் டோன் வந்து வரும். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு நான் மீஷோவில் 260க்கே இந்த பேக் வந்து வாங்கியிருந்தேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ட்ராவல் பண்ணும்போது நிறைய திங்ஸ் வந்து இதில் ஸ்டோர் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். நம்ம தனித்தனியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு பதிலாக இதுலேயே வந்து எல்லாமே எடுத்துகிட்டு போயிடலாம். இது வந்து ஒரு ஹூக் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்ம மேலே மாட்டி வச்சுக்கலாம். திரும்பவும் அதில் போட்டுட்டு நம்ம அப்படியே மடித்து கொண்டுட்டு போய்க்கலாம். அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய ஜிப் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம நிறைய வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, செக் பண்ணி பாருங்கள் தேவைன்னா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.